ஹலோ ஹாய்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறோம். வாங்க, இப்போ என்னோடய வீடியோ தான் இது, பார்க்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். மணி வந்து 2:50 இருக்கும் டைம். அப்புறம் இன்னைக்கு திங்கக்கிழமை, கொஞ்சம் தூரம் போகணும். பார்த்துக்கோங்க, வெயில பாருங்கள், இப்போ கூட கொளுத்தி அடிக்குது. அது வேற ஜூன் மாதம் வேற ஆயிட்டு, அப்பவும் வெயில் குறையல பார்த்தீங்களா? மே மாதம் முடிஞ்சு ஜூன் மாதமே வந்துருச்சு. ஆனால் இன்னும் வெயில் வந்து குறையவே இல்லை. அதுக்கப்புறம் வேறு என்ன, வேறு ஒரு நாள் வீடியோ எடுக்கலை, மன்னிச்சிருங்க. அப்புறம் பாப்பா வந்து அத்தைக்கிட்ட தான் இருக்கிறா, அத்தை பார்த்துட்ருக்காங்க. நான் அந்த கேப்பில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாம். கைஸ், நம்ம இப்போ வந்துட்டோம் அப்ளை பண்ணுற இடத்துக்கு. வாங்க பார்க்கலாம். சென்டருக்கு வந்தாச்சு. ஓகே, ஹலோ காய்ஸ், நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தாச்சு ரேஷன் கார்டுக்கு. இது அடுத்த நாள் காலையில் தான். ஏன்னா அப்போ வந்து எங்கள் அத்தை என் மாமா எல்லோரும் இருந்தாங்க. அவங்களுக்கு வீடியோ எடுக்கிறது பிடிக்காது. அதனால் நான் அடுத்த நாள் காலையில் தான் இந்த இன்ட்ரோ எடுக்கிறேன். நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, வருஷா பாப்பா எப்படி இருக்கா அப்படி இப்படின்னு கேட்டீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இதில் நான் பதில் சொல்கிறேன். பாப்பா நல்லா தான் இருக்காங்க, பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் இப்படி லேட்டாக இது பண்ணுறான்னா, அவளுக்கு நான் வந்து டாக்டருங்கெலாம் சொன்னாங்க 6 மாதம் வரை எதுவும் கொடுக்கக்கூடாது, தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னனால நான் அப்படியே தாய்ப்பால் மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன். இப்போ தான் நான் வந்து இட்லியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால தான் பாப்பா லேட்டாக வந்து பிக்கப் பண்ணுறான்னு எனக்கு தோணுது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ட்ரை பண்ணுறா, தவழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுறா, நிற்கிறா, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பண்ணுறா. பாப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தோணுது. நானும் உங்களை மாதிரி தான் பயந்துட்டு இருந்தேன். பாப்பா பிக்கப் ஆக்கிவா, பாப்பா நல்லா தான் இருக்கிறா உங்கள் பாப்பா. அப்புறம் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கு என்னென்ன தேவைன்னா, உங்கள் ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு, அப்புறம் நம்ம ஹஸ்பண்டோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் கேஷ் புக்கு, அதுக்கப்புறம் வீட்டு ரசீது வந்து கேட்காங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான் கேட்டாங்க என்கிட்ட. கேட்டு அப்ளை பண்ணிவிட்டு வந்தாச்சு. காய்ஸ், நம்ம இப்போ வர்ஷா பாப்பாவை பார்க்கலாமா? அவங்க பாப்பாவை வாங்க பார்க்கலாம். ஓ, எல்லாருக்கிட்டையும் சொல்லு, நான் நல்லா தான் இருக்கேன் சொல்லு. யாருடா அது? குட்டி பொண்ணு, அழகே அழகே, சிரிங்க சிரிங்கடா, சிரிங்க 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 சிரிங்க. யாராவது குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, அத்தை சொல்லு, அத்தை தோணி ஊத்துங்க, அத்தை தோணி ஊத்துங்க. பாருங்க கியூட்டிய பாருங்க, பேண்ட்லாம் போட்டிருக்கா பாருங்க, முக்கா பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு பெரிய மனுஷியாட்டம் உட்காந்துட்டு இருக்கா உங்க வர்ஷா. முன்னாடி ஜம்முன்னு சிரி சிரி, ஒரு சிரிப்பு சிரி சிரிடா அத்தங்கிட்ட, அத்தங்க கிட்ட சிரி சிரி. சரி சரி, ஆமாம், அவ்வளோதான் அவங்க சிரிப்பு, இப்படித்தான் சிரிப்பாங்க. நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. ஒரு நாள் வீடியோ வராமல் இருந்திருக்கு, சாரி. சரி, பாய் காய்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு, பாய் பாய் சொல்லிட்டா.